ஒரு ஜோசியர் ஒரு வீட்டுக்கு போறாரு. அங்க ஒரு 8 வயசு பையன் விளையாடிட்டு இருக்கான். அவனுடைய ஜாதகத்தை பாக்குறாரு. இந்த பையனுக்கு படிப்பே வராது, இந்த பையன் கல்லு உடைக்க தான் லாய்க்கு, படிப்புக்காக இந்த பையனுக்கு செலவழிக்காதீங்கன்னு சொல்லிட்டு போறாரு. இது அந்த பையனுடைய நெஞ்சில ஆழமா தைக்குது. அவர் சொன்ன வார்த்தைக்காகவே அந்த பையன் விழுந்து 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 படிக்கிறான். 12th மிகப்பெரிய மார்க் வாங்குறான். MBBS சீட்டு கிடைக்குது. MBBS முடிக்கிறான். நெஃப்ராலஜில ஒரு மிகப்பெரிய டாக்டரா வந்து சொந்தமா ஒரு மருத்துவமனை கட்டுறாருங்க அந்த பையன். அந்த மருத்துவமனைக்கு ஒரு பெரியவர் வராரு. 30 வருஷம் கழிச்சு அவருடைய கிட்னில ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி வராரு. அந்த பெரியவருக்கு மட்டும் ஸ்பெஷலா ட்ரீட்மெண்ட் கொடுங்கன்னு இந்த டாக்டர் டீன் சொல்லிட்டு போறாங்க. அந்த பெரியவருக்கு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு அந்த பெரியவர் குணமடைஞ்சு போகும்போது டீன்ட்ட போய் கேட்கிறாரு, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுத்தீங்கன்னு. அந்த டீன் சொல்லி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, நான் 8 வயதாக இருக்கும் பொழுது நான் கல் உடைக்கதான் லாய்க்குன்னு நீங்க கழிச்சு சொன்னீங்க. நான் கல் உடைக்கத்தான் லாய்க்கு என்று கணித்த உங்களால் அந்த கல் உங்களுடைய கிட்னில இருக்கும்னு கணிக்க முடியலையேன்னு சொன்னாராங்க. நம் ஜாதகமும் விதியும் நம் வாழ்க்கையை மாற்றுமான்ற கேள்விக்கு ஓசோ சொல்லுவாரு, that may be true but that is not a final அப்படின்னாருங்க.
ஒரு அரசன் மன நிம்மதி இல்லாதனால ஒரு துறவியை கூட்டிட்டு வந்து தன்னுடைய அரண்மனையில தங்க வைக்கிறான். அந்த துறவி அரண்மனையில உள்ள அனைத்து சுகபோகங்களையும் அனுபவிக்கிறார். எல்லாத்தையும் அனுபவிச்சு அந்த துறவி சந்தோஷமா இருக்கிறத பார்த்த அரசன், என்னடா இது, நாமளும் இதே அரண்மனையில தான் இருக்கோம், எல்லாத்தையும் அனுபவிக்கிறோம், நாம கூட இவ்வளவு சந்தோஷமா இல்ல, இவரு என்ன இவ்வளவு சந்தோஷமா இருக்காருன்னு அதை அந்த துறவி கிட்டே போய் கேட்கலாம். சாமி, ரெண்டு பேரும் ஒரே அரண்மனையில தான் இருக்கோம், உங்களுக்கு கொடுத்திருக்கிறத விட எனக்கு உரிமை அதிகம், ஆனா உங்க அளவுக்கு என்னால சந்தோஷமா இருக்க முடியலையே ஏன் அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு அந்த துறவி, ஒரே அரண்மனையில இருந்தாலும் உனக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு அப்படின்னு இருக்காரு. அது என்ன அப்படின்னு அரசன் கேட்டதுக்கு துறவி சொன்ன பதில், நான் இங்க எல்லாத்தையும் அனுபவிக்கிறேனே தவிர எதையும் சொந்தம் கொண்டாடல. இப்பயே என்ன வெளியில போக சொன்னா நான் அரண்மனையை விட்டு வெளியில போய் இதே சந்தோஷத்தோட தான் இருப்பேன். ஆனா உனக்கு அப்படி இல்ல. நாம ஒரு விஷயத்து மேல அதீத உரிமை எடுத்துக்கும் போதும் சொந்தம் கொண்டாடும் போதும் நம்முடைய நிம்மதி குறையுது அப்படின்னு சொல்லியிருக்காரு அந்த துறவி.